பொறுமையா இருந்து நம்ம கம்பெனியோட நம்பிடலாம். இவங்க போக மாட்டாங்க, போனால் ஒரு ஒரு ஆளாக தான் போவாங்க.
ஆ.
அப்படி 2 பேராக போனாங்கன்னா ஒரு கோட்டு இருக்குது, கட்டிங் கட்டிங் போட போகிறாங்கன்னு அர்த்தம்.
என்னது?
நான் வளர்த்த ஆத்தாக்கு அப்படி இல்லை, ஒன்றுக்கு போனாலும் 10 பேர் தான், ஒரு குடும்பத்தை கெடுக்க போனாலும் 10 பேர் தான், எங்கே போனாலும் 10 பேர் தான்.
ஆ. ஆ.
இந்த எவன் இந்த லோனை கண்டுபிடிச்சான்னு தெரியல, அவங்க வீட்டில் இலை விழுக.
ஏப்பா என்னாச்சு அப்படி அதுல?
என்னடா ஊருக்குள்ள ஒரு ஆம்பளையால வர விடுது இல்லையா?
ஆ?
எங்கள் ஊரில் முந்தான ஒருத்தன் பேண்ட் சட்டை போட்டு ஒரு பேக்கு தான் போட்டு வந்தேன்.
என்னாச்சு?
சார் சார் எனக்கு லோனு எனக்கு லோன். அவன் கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தவன். ஒருத்தனை விடுதுகளடா சண்டால. வீட்டிலே ஆதார் கார்டு எடுத்து போட்டா ரெடியாக கையிலே வச்சிருக்கடா, எப்படா ஆள் வருவேன் வருவேன்னு.
எப்போ வருவாங்கன்னு. ஆ.
இந்த லோனுனால பல குடும்பம் தெருவா தெரியுது.
ஆஹா.
இந்த லோனு வாங்குற அன்னைக்குன்னு பார்த்தா அடியே ஆத்தி கல் புருஷன் பேசாம ஒரு பொண்டாட்டிக்கு டைலாக், ஆளு கருப்பாக இருந்தாலும் ஆளு கலையாக இருக்கன்னு சொல்லுவேன்.
என்னது? எப்படி?
லோனு வாங்குறேன் இத்தனை வருஷம் 15 வருஷமா கல்யாணம் பண்ணியிருப்பேன், அப்போ ஒரு மசுரும் தெரியாது.
இதுக்கு முன்னாடி தெரியாதா அது? அன்னைக்கு தான் தெரியுது.
இன்னைக்கு லோன் வாங்குற அன்னைக்கு தான் தெரியும், ஆள் நீ கருப்பாக இருந்தாலும் ஆளு கலையாக இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. ம்.
அப்படி சொல்லுவேன்.
ம்.
அது சொல்கிறேன் மட்டும் இல்லை, இந்த லோனு வாங்குற அன்னைக்குன்னு அடியே ஆத்தி பல்லு எத்து பல்லா இருக்கு நம்மளால சொல்லுவேன் பொண்டாட்டி, பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்குடி அப்படின்னு சொல்லுவேன்.
எதுக்கு? ஆ. என்னன்னு? ஆஹா, பல்கல்.
லோனு வாங்குற அன்னைக்கு லோனு வாங்கிடுவாங்க.
ஆ.
வாங்கி பார்த்தா பொண்டாட்டிக்கு 200 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ.
ஓஹோ.
ஏய் தலையில வச்சுக்கடி பரட்டம்ட்ட மாதிரி எந்த நேரமும் முடியை இறச்சி போட்டுக்கிட்டே தெரியும்.
ஆ.
10 வருஷமா மசுறு நீட்டிக்கு தெரிஞ்ச தெரியாது.
அது கண்ணு தெரியாது.
ஏய் வச்சுக்கடி பரட்ட மாதிரி நான் இப்போ தாண்டி ஆள் அழகா இருக்க அப்படின்னு சொல்லுவேன். ஒரு 500 ரூபாய்க்கு சேலை, இவங்களுக்கு வேட்டி சட்டை, 2 கிலோ கறி.
ஆ. சேலை. ஆஹா. ஆ.
ஐசா பொண்டாட்டிட்டு புருஷன் பேசும் அன்னைக்கு மட்டும், ஏ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரக்கு சாப்பிட்டுக்க வேண்டி ஒரு 250 ரூபாயில் ஒரு கோட்டு வாங்கிக்கிறேன்.
எப்படி?
சாப்பிடாம மாதிரி பில்டப்பு காமிக்கிறது. ஒரு 250 ரூபா கோட்டை வாங்கிடுவாங்க. நல்லா சாப்பிட்ருவா, கறி எடுத்து நல்லா சாப்பிட்டு விட்டு ஒரு மாதம் ஆயிரும்.
ஆ.
பொண்டாட்டி சொல்லும், என்னங்க நாளைக்கு வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி லோனு கட்டணுங்க.
ஆ, முத மாசம்.
உடனே நம்ம ஆளுக்கு கோவம் வந்து, தரத்தி முட்டை முண்டை நானும் அவனை லோன் வாங்க சொன்னேன், முகரே பாரு நோத்தா நீ எங்கே இருக்க அப்படிங்கிற, உன் முகரே பாரு முகரே அப்படின்னு சொல்லுவேன். அதுலேயும் இந்த லோன்லேயும் பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, மயிரை புடுங்குறண்டி. இந்த ஆசீர்வாதம்னு ஒரு லோன் இருக்கு. அந்த லோன் வாங்குறதுக்கு பார்த்தா அடியே ஆத்தி புருஷன் பொண்டாட்டி அந்த மேனேஜரை ஓயாம கும்பிடுவா.
எப்படி?
சார் கும்பிட்ற சார், சார் கும்பிட்ற சார்.
லோன் எடுக்க போறப்ப
என்ன ஆளுங்க சிரிக்கிற பார்த்தா லோனு நிறைய கூடி இருக்கும் போலையாடா. என்னடா மேமச்சமா சிரிக்கிற பார்த்தா லோனு கம்பெனி பெரும் கம்பெனியா இருக்கும் போலையே. லோனு வாங்குற அன்னைக்கு இந்த ஆசீர்வாதம் லோனு வாங்குறான்னு புருஷன் பொண்டாட்டி ஓயாம அந்த மேனேஜரை கும்பிடுவாங்க.
ஓஹோ.
சார் உங்களை நம்பித்தான் இருக்கு, நான் சகல தேவை வச்சிருக்கேன், வீடு மேலே தாவரம் எடுக்கணும், இந்த பக்கம் சைடு பூசணும் அப்படின்னு லோனு வாங்குற ஒரே புருஷன் முண்டாட்டி அந்த மேனேஜரை கும்பிடுவாங்க.
ஆ. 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 கும்பிடு கும்பிடு கும்பிடுவாங்க.
லோனு வாங்கினவுடனே அந்த மேனேஜர் கும்பிடுவாங்க. அக்கா 5ஆம் தேதி கட்டினோடனே கும்பிடுறக்கா, அக்கா அக்கா கட்டியிருக்கா, அக்கா எப்படியா கட்டியிருக்கா.
எதுக்கு?
அதே ஆசீர்வாதம் பேர். இன்னொன்று இருக்கு எல்லண்டின்னு.
அது எப்படி?
அவங்க வீட்டில் இளவுலுக்கு புருஷன் வீட்டில் இருக்கானே இல்லையோ, அவன் தாண்டா 4:30 மணிக்கு இருக்கேன், லோனுக்காரன் தான் இருக்கேன். முன்னால வந்து பாயை விரிச்சுட்டாங்க வீட்டில்.
ஆ.
பாயை விரிச்சு ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுனேன்.
பிரிச்சு எதுக்கு அது?
விளக்கு நெருப்பு வச்சு கொளுத்த விளக்கு எது வைப்பாங்க? வெளிச்சம் எரியணுமா?
ஆ.
பணம் வாங்கல வெளிச்சம் எரியணுமா?
ஓஹோ.
இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், பணம் வாங்குற வரை எரியும்.
ஆ.
பணம் அவங்க கையில் பற்றிட்டாங்கன்னா விளக்கு ஆஃப் பண்ணிடுவாங்க.
ஆ.
இதோட நம்ம வீடு இருண்டு குட்டியச்சிர போயிடணும். அவங்க எவ்வளோனா வெளிச்சம் பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரணுமா.
ஓஹோன்னு எரியணும்.
இதுலயும் குழு தலைவின்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அடியே ஆத்தி, அவங்க பார்த்தா அந்த நாட்டே ஆள போற மாதிரி.
ஆமா. எப்படி?
10 பேருக்கு ஒரு ஆள் 150 ரூபாய்க்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி போடுவா சந்தையில். நான் தான் குழு தலைவி மயிர புடுன தலைவின்னு. அந்த 5ஆம் தேதி ஆச்சுன்னா லோனு கட்டையெல்லாம் பாரு, உடனே மசுரை பிடிச்சிருவாங்க. காளியம்மா எங்கே இருக்க காசை கொண்டுட்டு வாடி முட்டை கேடுகாலம் பிடிச்சி அவன் வீட்டில் இளவு வந்து தொலைஞ்சிட்டாண்டி. அஞ்சாமா அம்மா சந்துக்குள்ள போய் அப்போதான் குழு தலைவி உட்காரு. ஒளி பார்த்தா ஓடி ஓடி தேடும், எங்கடி இருக்கா எங்கடி இருக்கா எங்கடி இருக்கா. இந்த லோனு மேனேஜர் பார்த்தா அன்னைக்குன்னு இந்த குழு தலைவி பணம் கட்டலைன்னா மசுரை பிடிச்சி ஆட்டிடுவாங்க. அவ்வளோதான் ஆத்தாக்க. தயவு செய்து உங்களுக்கு சிரிப்பாக தெரியும், சிரிப்பு ஒரு வகையில் நான் என்ன, நீங்கள் லோன் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு முதல்ல தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு லோன் வாங்கணும். ஒருத்தனை விடுற இல்லை, திங்கக்கிழமை லோனு, செவ்வாய்க்கிழமை லோனு, புதன்கிழமை லோனு, வியாழக்கிழமை லோனு, வெள்ளிக்கிழமை லோனு, 7 நாளைக்கு லோன் வாங்கினா புருஷன் எப்படிடா திருவேன்? வெறும் மாதிரியே திருவாங்க, பித்து கொண்ட மாதிரியே திருவாங்க.
என்ன விஷயம்? ஆ.
திடீர்னு மழை இல்லை நானா என்னடா செய்ய போறேன்?
எப்படி சமாளிக்க போறோம்னா?
லோன் வாங்கி குடும்பம் நிறைய குடும்பம் லோன் தெரியுது.
ம்.
தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் 50,000 லோன் வாங்கினீங்கன்னா 50,000 தெண்டமாக வட்டி கட்டணும். நம்ம கஷ்ட சூழ்நிலைக்கு வாங்குறோம், புருஷன் என்ன வேலை பார்க்குறான்னு சொல்லி தெரிஞ்சு வாங்கிக்கிறேன் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கின்றோம்.